தந்தை மகன் தூய ஆவியாரின் ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தொருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக எப்பொழுதும் தொடல இப்பொழுதும் நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் பேணி ஆடுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் பேணி ஆடுகள் வாருங்கள் போற்றுவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் ஆடுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் உள்ளது அவரது பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் ஆடுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடரில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் நாம் ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் பேணிகாக்கும் ஆடுகள் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் அவரை புகழ்ந்து பாடுங்கள் மாண்புயர்வான் மண்டலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள் பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொர் பாடல் பாடுங்கள் அவரை புகழ்ந்து பாடுங்கள் கேக்காலி புழந்த அவரை புகழ்ந்து பாடுங்கள் யாளி யாடிசைத்து அவரை புகழ்ந்து பாடுங்கள் பாடுங்கள் பாடல் பாடுங்கள் முன்மொழி ஒன்று ஆண்டவர் பேரால் வருபவர் ஆசி பெற்றவர் அல்லேலூயா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்றும் உள்ளது அவரது பேரன்பு என்னென இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக ஏனென்று உள்ளது அவரது பேரன்பு என்ன ஆரோக்கிய குடும்பார்களாக

அவர்களை அழித்து விட்டேன் அவர்கள் என்னை ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன் போல் அவர்கள் என்னை சூழ்ந்து அவர்கள் அடித்துவிட்டேன் அவர்கள் என்னை தள்ளி ஆனால் ஆண்டவர் எனக்கு துணைப்பும் அவர்களே நேர்மையாளர்

ஆண் ஆண்டவர் தோற்றுவித்த வெள்ளிப்போம் பெயரால் வருபவர் ஆசை பெற்றவர் ஆண் ஆண்டவர்கள் இயக்கத்தில் நின்று உங்களுடன் ஆசை கோருகிறோம் கையெழுங்கள் வீடுகளின் கொம்புகள் வரை செலுத்துகின்றேன் செலுத்துகின்றேன் நன்றி செலுத்துகள் ஏழெனில் அவர் நல்லவர் அவரது பெயர்ப்பு

புகழ்ந்து பாடுங்கள் தளத்தில் அவரை புகழ்ந்து அவரை புகழ்ந்து பாடுங்கள் அவரை ஏற்றுங்கள் போற்றும் பரிசுத்த உலகை மீட்டும் ரச்சகர் பின்னோர் போற்று பரிசுத்த ரச்சக புகழ்ந்து பாருங்களே அவரை பாடுங்களே பாருங்களே அவரை பாடுங்களே ஆண்டவரின் சந்திதியில் அவரை புகழ்ந்து பாடுங்கள் ஆண்பு மிக்க பான்களத்தில் அவரை புகழ்ந்து ஏற்றுங்கள் பாடுங்கள் நடனமாடி போற்றுங்கள் இசை மீதி குரலூரி அவரை புகழ்ந்து ஏற்றுங்கள் கொட்டி பாடுங்கள் நடனமாடி போற்றுங்கள் இசை மீதி குரலூரி அவரை புகழ்ந்து ஏற்றுங்கள் வாருங்களே அவரை பாடுங்களே வாருங்களே தந்தைக்கும்வியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போலதும் என்றென்றும் இருப்பதாக குறித்து அருள்வாக்கு எசேக்கியல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ஆறு இறைவசனங்கள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு முடிய நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன் நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள் உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன் நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன் புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன் சிறு மறுமொழி கடவுளே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திருப்பெயரை கூவி அழைக்கிறோம் கடவுளே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திருப்பெயரை கூவி அழைக்கிறோம் நாங்கள் உமது வியப்புக்குரிய செயல்களை எடுத்துரைக்கிறோம் கடவுளே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திருப்பெயரை கூவி அழைக்கிறோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக நாங்கள் செக்கரியாவின் பாடல் முன்மொழி தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என என ஆண்டவரே நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய நினைவாகினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவிதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் இரக்கம் காட்டிது தூய நடவடிக்கையையும் அவர் இட்ட ஆணையையும்

ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இரப்பின் பிடியிலும் இருபோருக்கு ஒளி தரவும் நம்முடைய ஆடலை அமைதி வழியில் நடக்க செய்யவும்

நான் மன்றாட்டுக்கள் கடவுள் நம்மோடு இருக்கும் பொருட்டு நம் மீட்பர் இவ்வுலகிற்கு வந்தார் அவரிடம் நன்றி உணர்வுடன் மன்றாடுவோம் நாங்கள் உண்மையை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் விடிவெளியும் இரந்தோரின் நின்று முதற்கனியுமான உம்மை புகழ்ந்து வரவேற்கிறோம் நாங்கள் உயிர் பின் ஒளியில் நடக்க உம்மோடு உயிர் தேळുവோமாக ஆண்டவரே நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமக்கு நன்றி கூறுகிறோம் இந்த ஓய்வு நாளில் உமது படைப்பில் எல்லாம் உமது நன்மைத்தனத்தை கண்டுகொள்ள துணை புரியும் உலகில் உமது அன்பை கண்டுகொள்ள எங்கள் கண்களையும் உள்ளங்களையும் திறந்தருளும் ஆண்டவரே நாங்கள் உமது குடும்பமாக உமது திருப்பந்தியில் ஒன்றிணைகிறோம் எங்கள் கசப்புணர்வு மறக்கப்படுகிறது எங்கள் பிரிவு மனப்பான்மை சீர்படுகிறது எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை கண்டுணர எங்களுக்கு உதவியருளும் நாங்கள் உன்னை போற்றுகிறோம் கூறுகிறோம் அனைத்து கிறிஸ்துவ குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம் நம்பிக்கை அன்பு இவற்றால் விளைந்த அவர்களின் ஒன்றிப்பை உமது தூய ஆவியார் ஆழப்படுத்துவாராக உமக்கு நன்றி கூறுகிறோம் நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப்படுக வருக உமது திருவுளம் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு இறுதி மன்றாட்டு ஆண்டவராகிய கடவுளே எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தியருளும் எங்கள் எதிர்நோக்குதலை உறுதிப்படுத்தியருளும் எங்கள் அன்பை தூண்டி எழுப்பியருளும் இதன் வழியாக நீர் வாக்களித்ததை நாங்கள் அடையவும் நீர் கட்டளையிட்டதை நாங்கள் விரும்பி ஏற்கவும் செய்தொருளும் உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே